Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு காமிக்க போகிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மேலும் இந்த மாதிரி நிறைய புது புதுசான ரெசிபீஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல கத்தரிக்காயை வாங்கிக்கோங்க. இந்த கத்திரிக்காவை நல்லா அரிஞ்சிக்கிங்க. எப்படி அரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பீஸ் பீஸாக அரியக்கூடாது, கத்திரிக்காய் முழுசாக இருக்கணும். அப்படியே நாலாக கட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேனே அந்த மாதிரி. இப்போ ஒரு பவுலை எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், உப்பு, மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காவை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயில் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கலவையை கை வச்சு நல்லா நடுவில் எல்லா பகுதியிலையும் பூசி விட்டுருங்க. தண்ணிலாம் சேர்க்க வேணாம். இப்போ இதை ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சட்டி வச்சுக்கலாம். சட்டியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப தான் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி கோட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கத்தரிக்காயை அதில் சேர்த்துக்கலாம். நல்ல பொறுமையாக சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள், கத்தரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு, கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே சட்டியில் எண்ணெய்லாம் விழ வேணாம், அந்த எண்ணெயே போதுமானதாக இருக்கும். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு 5-6 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்குங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, இதை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, சோம்பு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதையும் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி அதே சட்டி வச்சுக்கலாம். அதில் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வதக்கிக்குங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காவை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இது கூட குழம்பு மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். நான் எங்கள் வீட்டு காரத்துக்கு ஏற்ப ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். 4 பேர் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நான் செய்ய போகிறேன். இப்போ சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியவும் இது கூட சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா திக்காக தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து முதல்ல கத்தரிக்காய்க்கு தேவையான அளவு மட்டும்தான் போட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிங்க. ஹை ஃப்ளேமுக்கு வைக்காதீங்க, அடி பிடிச்சிக்கும். ஏன்னா திக்காக இருக்குது. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சிம்முக்கு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல வாசனையாக எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்குறப்பவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த கலருமே சேர்க்கல, ஆனால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ கடைசியாக சின்ன துண்டு வெல்லத்தை சேர்த்துக்குங்க. இது கூட வெல்லம் சேர்த்த பிறகு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போ கடைசியாக இது கூட கொத்தமல்லி தழைகளை நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்படியே எண்ணெய் மிதக்க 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 ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பை வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் நீங்கள் சட்டிலேயே வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன்.